ஆன்மீக பயணம். ராமர் தொடர்புடைய கோயில்களில் மோடி வழிபாடு. நாளை ஜனவரி 20 மற்றும் 21இல் ஸ்ரீரங்கம், ராமேஸ்வரம் வருகிறார். அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தன்று குழந்தை ராமர் சிலையை பிரதிஷ்டை செய்யும் பிரதமர் நரேந்திர மோடி அதற்காக கடந்த 12ஆம் தேதியிலிருந்து 11 நாட்கள் விரதம் இருக்கிறார். இந்த விரதத்தோடு அரசு மற்றும் கட்சி பணியுடன் சேர்த்து ஆன்மீக பயணம் மேற்கொண்டுள்ள பிரதமர் 3 நாள் பயணமாக இன்று தமிழகம் வருகிறார். தொடர்ந்து நாளை ஜனவரி 20, 21 ஆகிய நாட்களில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயில், ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி கோயிலில் சிறப்பு வழிபாடு செய்கிறார். அயோத்தி ராமஜென்ம பூமியில் கட்டப்பட்டுள்ள பிரம்மாண்ட ராமர் கோயிலில் குழந்தை ராமர் சிலை பிராண பிரதிஷ்டை வரும் 22ஆம் தேதி நடக்கிறது. இதற்கான யாகசாலை பூஜைகள் மற்றும் சடங்குகள் 16ஆம் தேதி தொடங்கின. தமிழகத்தை பூர்வீகமாக கொண்ட கணேஸ்வர் சாஸ்திரி டிராவிட் மேற்பார்வையில் காசியைச் சேர்ந்த வேத பண்டிதர் லட்சுமிகாந்த் தீட்சிதர் தலைமையில் 121 வேத பண்டிதர்கள் கும்பாபிஷேக பூஜைகள் மற்றும் சடங்குகளை மேற்கொள்கின்றனர். வரும் 22ஆம் தேதி மதியம் 12:20 மணிக்கு தொடங்கும் பிராண பிரதிஷ்டை சடங்கின் போது குழந்தை ராமர் சிலையை கருவறையில் உள்ள பீடத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அவரது கரங்களால் பிரதிஷ்டை செய்கிறார். இதற்காக ஆன்மீக பெரியவர்கள் வழிகாட்டுதல் படி கடந்த 12ஆம் தேதி தொடங்கி 22ஆம் தேதி வரை 11 நாட்களுக்கு பிரதமர் மோடி விரதத்தில் இருக்கிறார். பிராண பிரதிஷ்டை நடக்கும் 22ஆம் தேதி யாகசாலை பூஜைகளில் பிரதமர் நரேந்திர மோடி எஜமானராக இருப்பார் என்று லட்சுமிகாந்த் தீட்சிதர் நேற்று முன்தினம் அறிவித்தார். இதற்கிடையில் அரசு முறை பயணம் மற்றும் வேறு காரணங்களுக்காக வெவ்வேறு மாநிலங்களுக்கு பயணிக்கும் பிரதமர் நரேந்திர மோடி அந்த பயணத்தில் அங்கு உள்ள ராமபிரான் தொடர்புடைய கோயில்கள், புண்ணிய தலங்களுக்கு ஆன்மீக பயணம் மேற்கொண்டுள்ளார். விரதம் தொடங்கிய 12ஆம் தேதி மகாராஷ்டிரா மாநிலம் கோதாவரி நதிக்கரையில் உள்ள ராம்குந்துக்கு சென்று வழிபாடு நடத்தினார். தொடர்ந்து நாசிக்கில் உள்ள பஞ்சவடி காலாராம் கோயிலில் பிரதமர் தரிசனம் செய்தார். ராமர், சீதா மற்றும் லட்சுமணனுடன் வனவாசத்தின் போது நீண்ட நாட்கள் தங்கியிருந்த இடமாக பஞ்சவடி கருதப்படுகிறது. அதைத் தொடர்ந்து ஆந்திர மாநிலம் லேபாஷியில் உள்ள வீரபத்திரர் கோயிலில் 16ஆம் தேதி தரிசனம் செய்தார். பின்னர் கேரளாவில் குருவாயூர் கிருஷ்ணன் கோவிலில் நேற்று முன்தினம் தரிசனம் செய்தார். அதன் பிறகு திருச்சூர் மாவட்டம் திரிப்ராயர் ராமசாமி கோயிலுக்கு சென்று வழிபட்டார். இதையடுத்து சென்னையில் இன்று தொடங்கும் கேலோ இந்தியா போட்டிகளை தொடங்கி வைக்க பிரதமர் நரேந்திர மோடி 3 நாள் பயணமாக தமிழகம் வருகிறார். பெங்களூரிலிருந்து தனி விமானத்தில் இன்று வெள்ளிக்கிழமை மாலை சென்னை வருகிறார். சென்னை நேரு விளையாட்டு அரங்கில் நடக்கும் கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகளை தொடங்கி வைக்கிறார்.
இரவு கவர்னர் மாளிகையில் தங்கி நாளை காலை ஜனவரி 20 திருச்சி செல்கிறார். திருச்சி விமான நிலையத்திலிருந்து சாலை மார்க்கமாக ஸ்ரீரங்கம் செல்கிறார். அங்கு ஸ்ரீராமரின் குலதெய்வமான ரங்கநாதரை தரிசனம் செய்கிறார். காலை 11 மணியிலிருந்து 12:40 வரை ரங்கநாதர் கோயிலில் சுவாமி தரிசனம் செய்கிறார். பிரதமர் வருகையை முன்னிட்டு திருச்சி விமான நிலையம் மற்றும் ஸ்ரீரங்கம் கோயிலில் பாதுகாப்பு அதிகாரிகள் ஆலோசனை கூட்டம் நடத்தினர். மேலும் பிரதமர் வருகையை முன்னிட்டு ஸ்ரீரங்கம் கோயிலை சுற்றியுள்ள 4 உத்தர வீதிகளிலும் உள்ள வீடுகளில் வசிப்பவர்கள் குறித்து ஒவ்வொரு வீடாக சென்று கணக்கெடுத்து அவர்களது ஆதார் உள்ளிட்ட விவரங்களை சேகரித்து வருகின்றனர். ரங்கநாதரை தரிசித்த பின் நாளை 20ஆம் தேதி மதியம் 2 மணிக்கு ஹெலிகாப்டரில் ராமேஸ்வரம் செல்கிறார். அங்கு அக்னி தீர்த்தம் உள்ளிட்ட தீர்த்தங்களில் நீராடிவிட்டு சுவாமி தரிசனம் செய்கிறார். அதன் பிறகு மாலை 3:30 முதல் 6 மணி வரை ராமநாத சுவாமி கோவிலில் நடக்கும் ராமாயண பாராயணத்தில் கலந்து கொள்ளும் மோடி அதன் பிறகு நடக்கும் பஜன நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார். அதன் பிறகு ராமேஸ்வரத்தில் உள்ள ராமகிருஷ்ண மடத்துக்கு செல்லும் மோடி அங்கு இரவு தங்குகிறார். மறுநாள் 21ஆம் தேதி காலை அங்கு நடக்கும் ஆரத்தியில் பங்கேற்கும் மோடி அங்கிருந்து அரிச்சல் முனை செல்கிறார். பின்னர் கோதண்டராமர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்கிறார். இந்த இடத்திலிருந்துதான் இலங்கைக்கு ராமர் கட்டிய சேது பாலம் தொடங்குகிறது என்பது குறிப்பிடத்தக்கது. கோதண்டராமர் தரிசனத்துக்கு பிறகு ஹெலிகாப்டர் மூலம் மதுரை விமான நிலையம் செல்லும் மோடி அங்கிருந்து விமானத்தில் டில்லி புறப்பட்டு செல்கிறார். திருச்சியில் ஜனவரி 2இல் நடந்த பாரதிதாசன் பல்கலைக்கழகம் விமான நிலையத்தில் நடந்த விழாக்களில் கலந்து கொண்ட பிரதமர் 18 நாளில் இரண்டாவது முறையாக மீண்டும் நாளை திருச்சி வருகிறார். ராமரின் இஷ்ட குலதெய்வமும் அயோத்தியிலிருந்து வந்து ஸ்ரீரங்கத்தில் பள்ளி கொண்டுள்ளவருமான ரங்கநாதரை அயோத்தி ராமர் கோயில் கும்பாபிஷேகம் நடைபெறும் இந்நேரத்தில் தரிசிப்பது சிறப்புக்குரியது என்ற அடிப்படையில் பிரதமர் மோடி ஸ்ரீரங்கம் வருகிறார்.